தேமுதிக தலைவர் விஜயகாந்தின் இல்லத்திற்கு ஓபிஎஸ், அதாவது துணை முதலமைச்சரும் அதிமுக ஒருங்கிணைப்பாளருமான ஓபிஎஸ் மற்றும் மீன்வளத்துறை அமைச்சர் ஜெயக்குமார் ஆகியோர் வந்திருக்கிறார்கள். குறிப்பாக தேமுதிக தலைவர் விஜயகாந்துடனான அவர்களின் இந்த சந்திப்பானது கூட்டணியை இறுதி செய்யும் வகையில் அமையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதிமுகவின் சார்பில் அதிமுக ஒருங்கிணைப்பாளர் நேரடியாக வந்திருப்பது பேச்சுவார்த்தையை வந்து இறுதி செய்யக்கூடிய ஒரு முயற்சியாகத்தான் பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் அதிமுகவுடனான அந்த கூட்டணியில் தேமுதிகவின் தேமுதிக இணையுமா என்பது போன்ற பல்வேறு கேள்விகள் தொடர்ச்சியாக இருந்தது. தொடர்ச்சியாக இழுபறி நீடித்து வந்த நிலையில் தற்பொழுது அதிமுக தேமுதிக இடையே கூட்டணியானது உறுதி செய்யக்கூடிய நிலையில்தான் துணை முதலமைச்சர் ஓ பி எஸ் நேரடியாக தேமுதிக தலைவர் விஜயகாந்தின் இல்லத்திற்கு வருகை தந்ததாக கூறப்படுகிறது. ஏனென்றால் கடந்த பிப்ரவரி மாதம் பத்தொன்பதாம் தேதி அதிமுக கூட்டணியில் தேமுதிக அங்கம் வகிக்க வேண்டும் என்ற ஒரு வலியுறுத்தலின் அடிப்படையில் மத்திய அமைச்சர் பியூஷ் கோயல் நேரடியாக தேமுதிக தலைவர் விஜயகாந்தின் இல்லத்திற்கு வந்து அவர் அவர் சந்தித்தார். இந்த சந்திப்பில் மிக முக்கியமாக அதிமுகவின் கூட்டணியில் தேமுதிக அங்கம் பெற வேண்டும் என்ற ஒரு வலியுறுத்தலை வந்து மத்திய அமைச்சர் பியூஷ் கோயல் வழங்கியதாக கூறப்படுகிறது. அதனைத் தொடர்ச்சியாக பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள் தேமுதிக தலைவர் விஜயகாந்தை நேரடியாக சந்தித்து பல்வேறு அரசியல் ரீதியாக இந்த சந்திப்பு வந்து நடைபெற்றது. இருந்த போதிலும் செய்தியாளர்களிடத்தில் அவர்கள் பேசிய போது இது உடல்நிலை குறித்து மரியாதை நிமித்தமான சந்திப்பு என்றே வந்து தெரிவித்திருந்தார்கள். இந்த சூழலில் இன்று தேமுதிக தலைவர் விஜயகாந்துடன் துணை முதலமைச்சர் ஓ பி எஸ் மற்றும் மீன்வளத்துறை அமைச்சர் ஜெயக்குமார் ஆகியோர் சந்தித்திருப்பது மிகுந்த முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் இந்த சந்திப்பில் மிக முக்கியமாக அதிமுக உடனான கூட்டணி பேச்சுவார்த்தை வந்து இறுதி செய்யப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. நாளை தேமுதிக அலுவலகத்தில் ஒரு ஆலோசனையானது நடைபெற இருக்கிறது. அந்த ஆலோசனையை தொடர்ந்து யாருடன் கூட்டணி செல்வது என்பதற்கான அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு வந்து தேமுதிக தரப்பிலிருந்து கொடுக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் வருகிற ஆறாம் தேதி, அதாவது நாளை மறுதினம் அதிமுக கூட்டணியில் அங்கம் வகிக்கக்கூடிய அனைத்து கட்சிகளும் ஒன்றிணைந்து ஒரு பொதுக்கூட்டம் வந்து நடத்தப்பட இருக்கிறது. இதில் பாஜக சார்பில் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி கலந்து கொள்ள இருக்கிறார். இந்த கூட்டத்தில் அனை தமிழகத்தில் இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகள் அனைத்தும் ஒன்றிணைந்து பங்கு பெறும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அந்த வகையில் தேமுதிகவும் அந்த கூட்டணி பேச்சுவார்த்தை அந்த மாநாட்டில் பங்கேற்கும் என்பதற்காகவே இந்த ஒரு சந்திப்பாகவும் பார்க்கப்படுகிறது. தொடர்ச்சியாக இந்த சந்திப்பில் அதிமுக தேமுதிக இடையேயான கூட்டணி வந்து இறுதி செய்யப்படும் என்றும், ஏனென்றால் தேமுதிக அதிமுக கூட்டணியில் அங்கம் வகிப்பதற்கு தொடர்ச்சியான பேச்சுவார்த்தையில் வந்து இழுபறி நடந்ததற்கு மிக முக்கிய காரணமாக கூறப்படுவது தேமுதிக அதிக இடங்களை எதிர்பார்த்தது என்றுதான். ஆரம்ப கட்டத்தில் தேமுதிகவிற்கு நான்கு தொகுதிகளும் ஒரு ஒரு மாநிலங்களவை உறுப்பினர் பதவியும் வந்து வழங்குவதற்கான திட்டமிடல் இருந்ததாகவும், ஆனால் அது தேமுதிகவை தேமுதிகவினுடைய வாக்கு வங்கியை கருத்தில் கொண்டு அதிக அளவில் இடங்கள் ஒதுக்கி தர வேண்டும் என்று கேட்டதன் அடிப்படையில் தான் பேச்சுவார்த்தை தொடர் தொடர்ச்சியாக இழுபறியில் நீடித்து வந்தது. இந்த சூழலில் தற்பொழுது தேமுதிகவினுட உடனான அந்த கூட்டணி பேச்சுவார்த்தையானது இறுதி நிலையை எட்டப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் இன்று அதிகாரப்பூர்வமாக நேரடியாக பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வருகிறார்கள். அதன் அடிப்படையிலேயே துணை முதலமைச்சர் ஓ பி எஸ் மற்றும் அமைச்சர் ஜெயக்குமார் ஆகியோர் தேமுதிக தலைவர் விஜயகாந்தின் இல்லத்திற்கு வந்திருக்கிறார்கள். இந்த சந்திப்பில் மிக முக்கியமாக ஓபிஎஸ் ஓபிஎஸ்ஐ மற்றும் ஜெயக்குமார் ஆகிய இருவரையும் தேமுதிகவின் துணை செயலாளர் எல் கே சுதீஷ் மற்றும் பார்த்தசாரதி ஆகியோர் விஜயகாந்தினுடைய வீட்டின் வாயிலிருந்தே வரவேற்று அவர்களை வந்து உள்ளே அழைத்து சென்றார்கள். இந்த சந்திப்பில் மிக முக்கியமாக தேமுதிக தலைவர் விஜயகாந்த் மற்றும் பொருளாளர் பிரேமலதா விஜயகாந்த் ஆகியோரும் இடம்பெறுவார்கள் என்று கூறப்படுகிறது. அவ்வாறு இருக்கக்கூடிய நிலையில் தேமுதிகவிற்கு எத்தனை இடங்கள் ஒதுக்க வேண்டும், அது மட்டும் இல்லாமல் எந்தெந்த தொகுதிகள் வேண்டும் என்பது தொடர்பான ஒரு ஆலோசனையாகவும் இந்த ஒரு கூட்டத்தில் பேசப்படுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக கூறப்படுகிறது.
அதாவது வந்து பாத்தீங்கன்னா நீங்க இப்ப குறிப்பிடும் பொழுது, அதாவது அதிமுக பாஜகவோட கூட்டணி உடன்படிக்கை ஒப்பந்தமான போதும் சரி, பாமகவோட ஆன போதும் சரி, கிரவுன் பிளாசா ஹோட்டல்ல அந்த சந்திப்பு நடந்து அதன் பறிக்க அதன் பிறகு உடன்படிக்கை வந்து ஒப்பந்தம்லாம் கையெழுத்தாச்சு. இப்ப வந்து நாளைக்கு இன்றைய சந்திப்புக்கு பிறகும் நாளை அவசர ஆலோசனை கூட்டம் தேமுதிக தலைமை அலுவலகத்துல நடந்த பிறகுதான் தேர்தல் கூட்டணி அறிவிப்பு வருமா, இல்ல இந்த சந்திப்புக்கு பிறகே வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கா?
அதாவது அதிமுக தேமுதிக இடையேயான கூட்டணியானது தொடர்ச்சியாக இழுபறியில் இருந்தது. இதற்கு மிக முக்கிய காரணமாக அதாவது கிரவுன் பிளாசாவில் கடந்த பிப்ரவரி பத்தொன்பதாம் தேதி ஒப்பந்தம் கையெழுத்தான போதே தேமுதிகவுடனான ஒத்தமும் ஒப்பந்தமும் கையெழுத்திடுவதற்கான வாய்ப்புகள் அதிக அளவில் இருந்தது. ஆனால் அதற்கான முன்முயற்சியாக அதாவது தேமுதிக சார்பில் கேட்டிருக்கக்கூடிய இடங்கள் உறுதி செய்யப்படாத பட்சத்தில் அந்த கூட்டணியானது இறுதி செய்வதற்கான வாய்ப்புகள் மிக குறைவாக இருந்தது. அதன் காரணமாகவே தொடர்ச்சியான பேச்சுவார்த்தைகள், பல்வேறு கட்டமான பேச்சுவார்த்தைகள் நடைபெற்றது. இந்த பேச்சுவார்த்தையானது அனைத்துமே வந்து தொலைபேசி வாயிலாகவே நடைபெற்றதாக வந்து கூறப்படுகிறது. அவ்வாறு இருக்கக்கூடிய நிலையில் இறுதியான பேச்சுவார்த்தை இறுதியான பேச்சுவார்த்தை குறிப்பாக அதிமுக திமுக இடை இரு இரு கட்சிகளுடனுமே வந்து தேமுதிக வந்து பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டது. ஆனால் இந்த இரு கட்சிகளில் திமுகவுடனான பேச்சுவார்த்தை வந்து எந்த ஒரு முடிவும் வந்து எட்டப்படாத நிலையிலேயே அந்த பேச்சுவார்த்தையானது முறிவை சந்தித்தது. இவ்வாறான சூழலில்தான் அதிமுகவுடன் தொடர்ந்து பேச்சுவார்த்தையில் இருப்பதாக வந்து தகவல்கள் வெளியாக இருந்தன. அது அது மட்டும் இல்லாமல் கடந்த வெள்ளிக்கிழமை அன்றே இந்த கூட்டணி பேச்சுவார்த்தையானது உறுதி செய்யப்பட்டதாகவும் விரைவில் இந்த பேச்சுவார்த்தையானது அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் தொகுதி பங்கீட்டில் இருந்த இந்த இழுபறி காரணமாகவும் அது மட்டும் இல்லாமல் தேமுதிக தரப்பில் இருபத்தி ஒரு சட்டமன்ற உறு தேர்தலுக்கான தொகுதிகளும் தேவை என்று வந்து ஒரு நிபந்தனை வந்து விதிக்கப்பட்டதாகவும் அந்த நிபந்தனையின் காரணமாகவே தொடர்ச்சியாக பேச்சுவார்த்தையில் இழுபறி நிகழ்ந்ததாகவும் வந்து தகவல்கள் வெளியாகி இருந்தன. இவ்வாறான சூழலில்தான் தற்பொழுது அந்த பேச்சுவார்த்தையானது இறுதி செய்யப்பட்டு நேரடியாக துணை முதலமைச்சர் மற்றும் அமைச்சர் ஜெயக்குமார் விஜயகாந்தினுடைய இல்லத்திற்கே வந்து இந்த சந்திப்பானது நிகழ்ந்து வருகிறது. சுகிதா,
லாவண்யா, அதே நேரத்துல இதற்கு முன்பு அரசியல் தலைவர்கள் இதே போன்று விஜயகாந்தை சந்தித்த போதெல்லாம் வெளியில வந்து உடல்நலம் விசாரிச்சதா சொன்னாங்க. இன்றைய இரண்டு தரப்பிலும், அதாவது அதிமுக தரப்பாக இருக்கட்டும் அல்லது தேமுதிக தரப்பாக இருக்கட்டும், இரண்டு தரப்பிலுமே இது வந்து வெறும் உடல்நல விசாரிப்புக்கான சந்திப்பா இல்ல இது அதிகாரப்பூர்வமாவே கூட்டணி பேச்சுவார்த்தைக்கான சந்திப்பா, அப்படி ஏதாவது தகவல் சொல்லப்பட்டிருக்கா?
அதாவது இரு தரப்பிலுமே வந்து விஜயகாந்தை சந்திக்க இருப்பதாகத்தான் வந்து தகவல்கள் வெளியாகியிருந்தன. ஆனால் இது எந்த மாதிரியான சந்திப்பு என்பதற்கான எந்த ஒரு தகவலும் வந்து இதற்கு முன்பு வந்து வெளியிடப்படவில்லை. இருந்த போதிலும் வருகிற ஆறாம் தேதி பிரதமர் நரேந்திர மோடி நேரடியாக சென்னையில் பொதுக்கூட்டத்தில் வந்து பங்கேற்கிறார். அந்த பொதுக்கூட்டத்தில் அனைத்து கூட்டணி கட்சி தலைவர்களையும் ஒரே மேடையில் இருக்க வேண்டும் என்பதற்கான பல்வேறு திட்டமிடல் வந்து ஏற்கனவே நடத்தி வருகிறார்கள். அதன் அடிப்படையில் தான் இந்த ஒரு சந்திப்பானது தேமுதிக தலைவர் விஜயகாந்த் இல்லத்தில் வந்து நடைபெற்று வருகிறது. அதன் அடிப்படையில் அதிமுக தேமுதிக கூட்டணி வந்து உறுதி செய்யப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் அதற்கான ஒரு பேச்சுவார்த்தையாகவும் இறுதி கட்டத்தை எட்டியிருக்கக்கூடிய அடிப்படையில் தான் இந்த ஒரு நிகழ்வானது வந்து நடைபெற்று வருவதாக கூறப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் நாளை தேமுதிக அலுவலகத்தில் அந்த ஆலோசனை கூட்டமானது நடைபெற இருக்கிறது. இதில் தேமுதிக அதிமுக கூட்டணி இடையே எத்தனை தொகுதிகள் வந்து அறிவிக்கப்பட்டிருக்கின்றன, கொடுக்கப்பட்டிருக்கின்றன, அந்த தொகுதிகளில் யார் யாரெல்லாம் போட்டியிட தயாராக இருக்கிறார்கள், அது மட்டும் இல்லாமல் எந்தெந்த தொகுதிகளில் தேமுதிகவிற்கென்று செல்வாக்கு இருக்கிறது, அதனை பேச்சுவார்த்தையின் மூலமாக பெறுவதற்கு என்ன மாதிரியான வழிகள் இருக்கிறது உள்ளிட்ட பல்வேறு விஷயங்கள் குறித்து ஆலோசிக்கப்பட வாய்ப்புகள் உள்ளதாக கூறப்படுகிறது. அந்த ஒரு ஆலோசனைக்கு பிறகு நாளை மறுநாள் அல்லது அதற்கு முன்னராகவே இந்த கூட்டணியானது உறுதி செய்யப்பட்டு கையெழுத்திடப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பிரதமரின் தமிழகம் வருகைக்கு முன்னராகவே கூட்டணியை உறுதி செய்வதற்காக இரு கட்சிகளும் திட்டமிட்டிருக்கிறார்கள். இருந்த போதிலும் இதற்கு முன்னரா முன்னதாக வந்து நடைபெற்றிருக்கக்கூடிய அனைத்து தலைவர்களுடனான சந்திப்புமே மரியாதை நிமித்தமான சந்திப்பு என்று வந்து தெரிவித்து வந்த நிலையில் இந்த ஒரு சந்திப்பானது மரியாதை நிமித்தம் என்றதை தாண்டி இரு கட்சிகளிடையேயான கூட்டணி பேச்சுவார்த்தையின் இறுதி கட்டத்தை எட்டியிருக்கிறது என்பதை தான் நம்மால் உணர முடிகிறது. சுகிதா.
லாவண்யா, தற்போது உள்ளீட்டு பிரிவு தலைமை ஆசிரியராக இருக்கக்கூடிய செம்மல் நம்முடன் இணைந்திருக்கிறார். செம்மல், சொல்லுங்க, அதாவது இன்றைய சந்திப்பானது எப்படியான ஒரு சந்திப்பு? அதாவது அதிமுகவுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளராகவும் துணை முதல்வராகவும் இருக்கக்கூடிய ஓபிஎஸும் தேமுதிகவுடைய தலைவராக இருக்கக்கூடிய விஜயகாந்துடைய இந்த சந்திப்பு என்ன மாதிரியான சந்திப்பா சொல்லப்படுது?
அதிமுக கூட்டணியை பொறுத்தவரை இந்த தேர்தலில் இதற்கு முன்பு நடைபெற்ற கட்சிகளுடைய சந்திப்பு பேச்சுவார்த்தைகளை நாம் சற்று உன்னிப்பாக பார்க்கும் பட்சத்தில் அதற்கென அமைக்கப்பட்ட தேர்தல் பங்கீட்டு குழுவில் முக்கிய நபர்களாக இருந்த அமைச்சர்கள் வேலுமணி மற்றும் தங்கமணி ஆகியோர் தான் தொடர்ச்சியாக பேச்சுவார்த்தைகளை நடத்தியிருக்கிறார்கள். அது பாரதிய ஜனதா கட்சியோடு நடைபெற்ற இரண்டு கட்ட பேச்சுவார்த்தைகளா இருக்கலாம், அல்லது பாட்டாளி மக்கள் கட்சியோடு நடைபெற்ற பேச்சுவார்த்தைகளா இருக்கலாம், அல்லது பிற கட்சியினர் சந்தித்து ஆதரவு தெரிவித்து போன்ற விஷயங்கள் கூட அவர்கள் தான் பிரதானமாக இருந்தார்கள். ஆனால் தேமுதிகவை பொறுத்தவரை பாட்டாளி மக்கள் கட்சி அந்த அணியில் இடம்பெற்ற உடனேயே தேமுதிக தரப்பிலிருந்து ஒரு அதிருப்தி சூழல் என்பது உருவாகி இருந்தது. அதிமுக தரப்பிலிருந்து நேரடியாக பேச்சுவார்த்தைக்கு செல்லாமல் பாரதிய ஜனதா கட்சி மூலம் தான் பேச்சுவார்த்தை நடத்தி வந்தார்கள். அது பியூஷ் கோயல் சந்திப்பிலிருந்து நாம் அதை நாம் அந்த செய்தியை நம்மால் உணர முடியும். அப்படி ஒரு சூழ்நிலையில் நம்ம செய்தியாளர் லாவண்யா குறிப்பிட்டது போன்று நாளை மறுதினம் ஆறாம் தேதி தமிழகம் வரக்கூடிய பிரதமர் நரேந்திர மோடி தலைமையிலான அந்த பொதுக்கூட்டத்தில் அதிமுக பாஜக தல கூட்டணியில் எந்தெந்த கட்சிகள் இடம்பெறுகின்றன என்பது குறித்த இறுதியான அறிவிப்பை வெளியிட வேண்டும் என்கிற திட்டத்தை நோக்கி இவர்கள் நகர்ந்து வருகிறார்கள். அந்த அடிப்படையில் தான் ஒரு நெருக்கடி சூழல் உருவாகி நேரடியாக அதிமுகவின் ஒருங்கிணைப்பாளராக இருக்கக்கூடிய திரு பன்னீர்செல்வமே விஜயகாந்தை சந்தித்து தொகுதி தொடர்பாடு தொடர்பான பேச்சுவார்த்தை நடத்த வேண்டிய ஒரு அவசியம் ஏற்பட்டிருக்கிறது என்பதை மிக முக்கியமாக நாம் இந்த தருணத்தில் பார்க்க வேண்டியது இருக்கிறது. ஏனெனில் நேற்று முன்தினமே ஊடகங்களில் செய்தி வெளியாக இருந்தது, அதாவது அதிமுக தேமுதிக இடையே உடன்பாடு ஏற்பட்டு விட்டது என்று. ஆனால் யாரும் எதிர்பாராத விதமாக நேற்றைய தினம் தேமுதிகவிலிருந்து ஒரு அறிக்கை வெளியாக இருந்தது. நாளைய தினம் அந்த கட்சியினுடைய உயர்நிலை குழுவை கூட்டி கட்சி நிர்வாகிகளிடம் ஆலோசித்து கூட்டணி தொடர்பான முடிவை விஜயகாந்த் அறிவிப்பார் என்று. நாளைய தினம் கூடக்கூடிய அந்த கூட்டத்தில் எந்த மாதிரியான முடிவுகளை விஜயகாந்த் எடுக்கப் போகிறார் என்பது மிகப்பெரிய கேள்வியாக மாறியிருந்தது. ஒருவேளை தனித்து நிற்கலாமா என்று கூட ஆலோசனை நடைபெற்றதாக உறுதிப்படுத்தப்பட்ட வட்டாரங்களிலிருந்து நமக்கு தகவல் கிடைத்திருந்தன. இந்த தருணத்தில் தான் தேமுதிகவின் முக்கியத்துவம் கருதி அதிமுக ஒருங்கிணைப்பாளர் கூடிய பன்னீர்செல்வமே நேரடியாக சென்று பேச்சுவார்த்தை நடத்துகிறார் என்பதை நாம் குறிப்பாக பார்க்க வேண்டியது இருக்கிறது. இன்றைக்கு அதிமுகவின் முக்கிய நிர்வாகி ஒருத்தர் வெளிப்படையாகவே செய்தியாளர் சந்திப்பில் ஐந்து முறை விஜயகாந்தை ரகசியமாக ஓபிஎஸ் சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தினார் என்று ஒரு கருத்தை வெளியிட்டிருந்ததையும் நாம் குறிப்பாக பார்க்க வேண்டியது இருக்கிறது. இன்றைய தினம் மிக அவசரமாக இன்று காலை முதல் பல்வேறு அரசு அலுவலர்களில் இருந்த துணை முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் இன்று மாலை மிக அவசரமாக சென்று விஜயகாந்தை சந்திப்பதன் மூலம் தேமுதிகவிற்கு தேமுதிகவை அணியில் கொண்டு வர வேண்டும் என்பதில் இதுவரை பாரதிய ஜனதா கட்சி மட்டுமே முனைப்பாக இருந்த சூழ்நிலையில் தற்போது அதிமுக அந்த பணியை கையில் எடுத்து எப்படியேனும் தேமுதிகவை கொண்டு வர வேண்டும் என்கிற முயற்சியில் தான் இந்த சந்திப்பு நிகழ்வதை நம்மால் உணர முடிகிறது. சுமிதா,
இந்த இடத்துல மிக முக்கியமான கேள்வி, ரெண்டாயிரத்தி பதினான்கு தேர்தலையும் பாத்தீங்கன்னா அவங்க தேசிய, அதாவது பாஜக அணிவகுத்து அந்த தேசிய ஜனநாயக கூட்டணியில தான் தேமுதிக இடம் பிடித்தது. சுதீஷ் அவர்கள் முதல் முறையாக இந்த தேர்தல் தொடர்பான ஒரு பேட்டியை தொடங்கிய போதே முதல் நாளே நாங்க தேசிய கட்சியோட பேசிக்கிட்டு இருக்கிறோம், குறிப்பா பாஜகவோட பேசிக்கிட்டு இருக்கோம், அமித்ஷா என்னுடைய நீண்ட நாள் நண்பர் எங்களோட அப்படின்லாம் சொன்னாரு. அதே மாதிரி முதல் உடல்நல விசாரணையா பியூஷ் கோயல் மத்திய அமைச்சர் தான் போனார். ஆனால் பாஜக தேமுதிக இடையேயான உடன்பாடு இல்லாமல் அது எப்படி அதிமுகவுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆச்சு? அவங்க தானே இந்த பேச்சுவார்த்தையை நடத்திக்கிட்டு இருந்தாங்க. அங்கிருந்து எப்படி வந்து அது அதிமுக தேமுதிகன்னு அந்த பேச்சுவார்த்தை மாறியது? என்ன சுமூக நிலை எட்டலாம் அவங்க ரெண்டு பேரும் பேசும்போது?
அதாவது இரண்டு விஷயங்களில் நாம் இதை குறிப்பாக பார்க்க வேண்டியது இருக்கிறது. ஒன்று, அதிமுக பாரதிய ஜனதா ஆகிய இரு கட்சிகள் தமிழகத்தில் கூட்டணி அமைத்து போட்டியிடப் போகின்றன என்பதுதான் முதல் கட்டமாக உறுதி செய்யப்பட்ட ஒரு விஷயம். அடுத்ததாக எந்தெந்த கட்சிகளை யார் யார் அணிக்குள் கொண்டு வருகிறார்கள் என்பதுதான் அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும் இடையே இருந்த கணக்கு. அந்த அடிப்படையில் தான் அதிமுக பாமகவோடு பேச்சுவார்த்தை நடத்தியது. அதிமுகவினுடைய மேலிட பிரதிநிதியாக கூடிய தளவாய் சுந்தரம் தொடர்ச்சியாக பாமகவோடு பேச்சுவார்த்தை நடத்தி வந்தார். அமைச்சர்கள் நேரடியாக சந்தித்து டாக்டர் ராமதாஸ் சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தி அன்றைய தினமே அவர்கள் அழைத்து வரக்கூடிய ஒரு நிகழ்வெல்லாம் நாம் கடந்த காலங்களில் பார்த்திருந்தோம். பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை ஏற்கனவே இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு தங்கள் கூட்டணியில் இருந்த கட்சிகளை மீண்டும் இந்த அணியில் தக்க வைத்துக் கொள்வது என்கிற நிலைப்பாடு பாரதிய ஜனதா கட்சி கொடுக்கப்பட்டது. அதிமுக தேமுதிகவுடைய கடந்த கால உறவின் அடிப்படையில் அவர்களை அழைத்து வருவதில் ஒரு வகையான தர்ம சங்கடம் அதிமுகவுக்கு இருந்த காரணத்தினால் அந்த பொறுப்பு பாரதிய ஜனதா கட்சியிடம் கொடுக்கப்பட்டது. ஆனால் பாமகவினுடைய வருகை தான் இந்த விஷயத்தில் ஒரு திருப்புமுனையாக மாறியது. பாமக அந்த அணிக்குள் வந்து அவர்களுக்கு ஏழு தொகுதிகள் ஒதுக்கப்பட்டது என்பது தேமுதிகவிற்கு ஒரு வகையான தர்ம சங்கடத்தை கொடுத்தது. ஏனெனில் கடந்த முறை தேசிய ஜனநாயக கூட்டணியில் பாரதிய ஜனதா கட்சி தலைமையிலான கூட்டணி என்றாலும் தமிழகத்தில் அதிக இடங்களில் போட்டியிட்ட கட்சியாக தேமுதிக தான் இருந்தது. பாட்டாளி மக்கள் கட்சி தேமுதிக போட்டியிட்ட தொகுதியில் பாதி அளவு தொகுதிகள் தான் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு அந்த கூட்டத்தில் வழங்கப்பட்டது. அப்படி இருக்கும்போது இந்த முறை ஏழு தொகுதிகள் பாட்டாளி மக்கள் கட்சி வழங்கப்பட்ட சூழ்நிலையில் அதை விட கூடுதலான தொகுதியில் நிற்க வேண்டும் என்கிற பிரச்சனை என்பது தேமுதிகவுக்கு இருந்து வந்தது. அதில் தான் இந்த கூட்டணி உடன்பாடு ஏற்படுவதான சிக்கலும் இருந்தது. ஏனெனில் களத்தில் கடந்த காலங்களில் தேமுதிகவும் பாமகவும் தான் தொடர்ச்சியான ஒரு எதிரெதிர் முகாமிலிருந்து களமாடி இருக்கிறார்கள். இன்னும் சொல்ல போனால் விருதாச்சலம் தொகுதியில் தேமுதிக தலைவர் விஜயகாந்த் போட்டியிட்ட போது வன்முறை சம்பவங்கள் எல்லாம் கூட நடைபெற்றிருந்தன. அப்படி ஒரு சூழலில் இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு அவர்கள் தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருந்த போது கூட அவ்வளவு சுமூகமான உறவு என்பது பாமக தேமுதிக மட்டத்தில் இல்லை, பாமகவின் வாக்குகள் தேமுதிகவுக்கு மாறவில்லை என்கிற குற்றச்சாட்டும் இருந்தது. இது போன்ற விஷயங்களில் யார் யாரை கூட்டணிக்குள் இழுத்து வரு எடுத்து வருவது என்பதில் தான் அதிமுக பாஜக இடையே இந்த மாற்றங்கள் நிகழ்ந்து வந்தன. பாஜக தரப்பில் போதுமான அளவு பேசப்பட்டாலும் தமிழகத்தை பொறுத்தவரை தொகுதி ஒதுக்கீடு அதிமுக மூலம் நிகழ வேண்டும் என்கிற காரணத்தினால்தான் இறுதிக்கட்டத்தில் இந்த பணி என்பது தற்போது வழங்கப்பட்டிருக்கிறது. இதில் நாம் இன்னொன்றையும் குறிப்பாக பார்க்க வேண்டும். அதிமுகவை பொறுத்தவரை தொடர்ச்சியாக பாரதிய ஜனதா கட்சியோடு நெருக்கம் பாராட்டி வருபவர்கள் முக்கியமானவர் துணை முதலமைச்சரும் அதிமுக ஒருங்கிணைப்பாளருமான திரு பன்னீர்செல்வம். அது அவருடைய கடந்த கால செயல்பாடுகள் நாம் பார்த்திருக்கிறோம். அப்படி ஒரு சூழ்நிலையில் எடப்பாடி பழனிசாமி தரப்பு ஆதரவாக இருக்கக்கூடிய தங்கமணி அல்லது வேலுமணி ஆகியோர் பிற கட்சிகளோடு பேச்சுவார்த்தை நடத்திவிட்டு தேமுதிகவிற்கு செல்லாமல் இருப்பதும், இதுவரை எந்த கட்சியோடும் நேரடியாக இது போன்ற பேச்சுவார்த்தை நடத்தாத அந்த கட்சியினுடைய தலைமை பொறுப்பை வகிக்கக்கூடிய ஒருங்கிணைப்பாளராக கூடிய பன்னீர்செல்வம் நேரடியாக விஜயகாந்தை சென்று சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்துவது என்பதும் பாரதிய ஜனதாவினுடைய இன்ட்ரெஸ்ட், பாரதிய ஜனதா தேமுதிகவை அழைத்து வர வேண்டும் என்கிற அந்த முனைப்பை அதிமுக எடுத்திருக்கிறது. குறிப்பாக பன்னீர்செல்வம் கையில் எடுத்திருக்கிறார் என்பதைத்தான் நாம் இதில் புரிந்து கொள்ள வேண்டியது இருக்கிறது. பாரதிய ஜனதாவினுடைய ஆசையாகவும் திரு பன்னீர்செல்வம் இந்த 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 பணியை எடுத்து தேமுதிகவை எப்படியேனும் கட்சிக்குள் கூட்டணிக்குள் அழைத்து வருவது என்ற பணியை அவர் எடுத்திருக்கிறார் என்பதைத்தான் நாம் புரிந்து கொள்ள வேண்டியது சுகிதா.
செம்மல், நீங்கள் தொடர்ந்து தொடர்பிலே இருங்க. அடுத்ததாக மூத்த பத்திரிகையாளர் பிரியன் நம்முடன் இணைந்திருக்கிறார். வணக்கம் சார், சொல்லுங்க. அதாவது இவ்வளவு நாட்களாக தனித்தனியாக சொல்லிக் கொண்டிருந்தார்கள், அதிமுக வந்து தொடர்ந்து அவர்கள் தரப்புல சொல்லப்பட்டது தேமுதிக எங்களோட பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்கு அப்படின்னு. தேமுதிக தரப்பிலும் நாங்கள் இரண்டு பக்கமும் பேசிக் கொண்டிருக்கிறோம் என்று சொல்லப்பட்டது. இந்த சூழ்நிலையில அதிகாரப்பூர்வமாக இன்றைக்கு அதிமுகவுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் தேமுதிக தலைவர் விஜயகாந்த் சந்திக்கிற இந்த அடுத்த கட்ட நகர்வை ஒரு மூத்த பத்திரிகையாளரா நீங்க எப்படி பார்க்கறீங்க?
கண்டிப்பா இது வந்து அதாவது அதிமுக பாஜக கூட்டணியில வந்து தேமுதிக சேருன்றது வந்து ஏற்கனவே தெரிஞ்ச விஷயம் தான், அதுல ஒன்றும் சந்தேகம் இல்லை. இந்த நடுவில் வந்து ஒரு இடர ஒரு சிக்கலான விஷயம் என்ன நடந்ததுன்னா, பாமகவோட முதலே உங்க கூட்டணி அமைச்சு ஏழு இடங்கள் கொடுத்ததுன்றது பார்த்தீங்கன்னா வந்து அது தேமுதிகவுக்கு ஒரு தர்ம சங்கடத்தை உண்டாக்கிட்டு. ஆக்சுவலாக வந்து முதல்லயே வந்து ஈவன் டாக்டர் ராமதாஸ் ராமதாஸ் அவர்கள் மத்திய மாநில அரசுகளை கடுமையாக விமர்சித்துக் கொண்டிருந்த போதே சுதீஷ் அவர்கள், தேமுதிகவோட சுதீஷ் அவர்கள் மிக தெளிவாக மோடி அரசு கண்டி மோடி வந்து அடுத்த முறையும் பிரதமராக வர வேண்டும், மோடி அரசு தொடர வேண்டும் என்று உறுதியாக குரல் கொடுத்தவர் சுரேஷ். அப்படி தேமு கொடுத்தார் சுதீஷ். அப்படி இருக்கும்போது தேமுதிக அதிமுக பாஜக கூட்டணி இணைவதற்கான ஒரு சமிகையை, ஒரு சிக்னலை அப்போதே கொடுத்துட்டாங்க அவங்க ஆக்சுவலா. ஸோ இவங்க வந்து பாமகவோட வந்து அண்டர்ஸ்டாண்டிங் ரீச் ஆகிறதுக்கு முன்னாடியே அதிமுக தேமுதிகவோட அண்டர்ஸ்டாண்டிங் ரீச் ஆகி ஒரு அவங்களுக்கு ஒரு அக்ரிமெண்ட் ரீச் ஆயிருக்கணும் ஆக்சுவலா. இதுதான் வந்து தேமுதிகவுக்கு ரொம்ப இடம் ரொம்ப சிக்கலான விஷயமா அவங்க பாக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டில் இன்னைக்கு திமுக அதிமுக அடுத்தபடியாக ஒரு அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா இருக்கிறது தேமுதிக. அது இரண்டு வருட காலமாக விஜயகாந்த் உடல்நலம் காரணமாக சரிவர இயங்கவில்லை, ஒரு டார்மெண்டா இருக்குன்ற ஒரு பேச்சு இருந்தா கூட அது வந்து எலெக்ஷன் கமிஷன் அங்கீகாரத்தை பெற்ற ஒரு கட்சியா இருக்கு, மற்ற கட்சிகள் அங்கீகாரத்தை இழந்த ஒரு கட்சியா நம்ம பார்க்கிறோம். அப்படி இருக்கும்பொழுது பாமகவுக்கு ஏழு இடங்கள் கொடுத்திருந்தது ஒரு நெருடலான விஷயமாகவே பார்க்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாம பாமக வந்து அக்ரிமெண்ட் ரீச் ஆகும் பொழுது இருபத்தோரு சட்டமன்ற தொகுதிகளுக்கு வந்து ஏடிஎம்கேக்கு ஒரு பிளாங்க் செக் கொடுத்துட்டாங்க, அவங்களை ஆதரிக்கிறோன்ட்டு. அவர்களுடைய கடந்து வந்த பாதையில பார்க்கும்போது அந்த மாதிரி ஒரு பிளாங்க் செக் கொடுத்தது வந்து ரொம்ப ரொம்ப முரண்பட்ட ஒரு விஷயம் அது ஆக்சுவலா. ஆனால் தேமுதிக அந்த மாதிரியான ஒரு பிளாங்க் செக் கொடுக்கறதுக்கு ரெடியா இல்லை. அந்த இருபத்தோரு சட்டமன்ற தொகுதிகளில் ஒரு எட்டு தொகுதிகளாவது பத்து தொகுதிகளாவது அவங்க வேணும், அசம்பிளியில நம்ம பிரசன்ஸ் வேணும்னு அவங்க நினைக்கிறாங்க. அவர்களுக்கு என்ன இப்போது செல்வாக்கு இருக்கிறது, அந்த செல்வாக்கின் அடிப்படையில் அவர்களுக்கு எவ்வளவு கொடுக்க வேண்டும் என்பதெல்லாம் வந்து அதிமுக தீர்மானிக்க வேண்டிய விஷயம். ஆனால் அதிமுக அவர்கள் சொல்லும் பலம் என்ன, தேமுதிக சொல்லும் பலம் என்ன, அதிமுக சொல்லும் பலம் என்ன, இதெல்லாம் பார்க்கும்பொழுது அதிமுக அவர்களை அவருடைய பலத்தை மிக குறைவாக எடை போட்டு விட்டதாக தேமுதிக கருதுகிறது. நாளை வந்து ஒரு உயர்நிலை கூட்டம் அல்லது மாவட்ட செயலாளர் கூட்டம் என்று விஜயகாந்த் கூட்டியிருப்பதற்கான காரணம் இது ஒரு பிரஷர் பிரஷர் டாக்டிக்ஸ் தான். இந்த கூட்டணியில் இருக்கிற கட்சிகள் தங்களுக்கு பேச்சுவார்த்தை ஒத்து வரலைன்னா உடனே ஒரு உயர்நிலை குழு கூட்டம், ஒரு அவசர கூட்டம், ஒரு மாவட்ட செயலாளர் கூட்டம் போட்டு திமுக அதிமுக கூட்டணிக்கு தலைமை வகிக்கிற கட்சிக்கு ஒரு ப்ரெஷர் கொடுப்பாங்க. ஸோ நாளைக்கு அந்த வகையான ஒரு ப்ரெஷர் கொடுக்கறதுக்காக தான் நாளைக்கு வந்து தேமுதிக ஒரு மீட்டிங் போட்டிருந்தாங்க ஆக்சுவலா. ஸோ அதை புரிந்து கொண்டு இன்றைக்கு அந்த ப்ரெஷருக்கு அடிபணிகிறாக போல இவங்க போய் சேர்ந்துட்டாங்க. இவங்க ஓ பன்னீர்செல்வம் போய் பார்த்திருக்காரு. ஓ பன்னீர்செல்வம் இது முறை நான்கு முறையோ ஐந்து முறையோ ஏற்கனவே விஜயகாந்த் கூட பேசியிருக்கார். இதை வந்து நம்ம நான் சொல்லல, இதை வந்து அந்த அமைச்சர் உதயகுமாரே சொல்லியிருக்கார். ஸோ தொடர்ந்து திரைமறைவில் தேமுதிகவோட பேச்சுவார்த்தை நடந்துட்டு தான் இருக்கு. தேமுதிகவை இந்த கூட்டணிக்கு இழுத்து வருவதற்கு பாஜகவுக்கு மிகவும் விருப்பம் இருக்கிறது விருப்பம் இருக்கிறது. ஏனென்றால் அவர்கள் வந்து மோடியோட அரசை ஆதரிக்கிறார்கள். மற்ற பாமக மாதிரி கிடையாது அவங்க. ஸோ தேமுதிகவை வந்து ஒரு மூன்றாவது பெரிய இரண்டாவது பெரிய கட்சியாக அங்கீகரித்து அதற்கு உரிய இடத்தை கொடுக்க வேண்டும் என்று தேமுதிக நினைக்கிறது. அதனால அவங்க வந்து பலவிதமான ஒரு அழுத்தங்களை வந்து அதிமுக அணிக்கு கொடுக்குறாங்க அவங்க. ஸோ இப்போ இருக்கிற இந்த பேச்சுவார்த்தை என்பது ஓபிஎஸ் தரப்பு பேச்சுவார்த்தை என்பது I think ஒரு செட்டில்மெண்ட் ரீச் ஆகும்னு நினைக்கிறேன். ஏன்னா அதிமுக இறுதியாக பார்க்கும்போது எப்படி பார்த்தாலுமே அதிமுக பாஜக கூட்டணியில் தான் தேமுதிக போய் செட்டில் ஆகும். அந்த இடங்கள் பிரச்சனை, அந்த சட்டமன்ற இடைத்தேர்தலில் எத்தனை இடங்கள் கொடுப்பது, அல்லது மொத்தமாக ஆதரிப்பதா, இல்லை ஏதோ ஒரு சில இடங்களை வந்து தேமுதிகவுக்கு விட்டு தருவதா, இந்த மாதிரியான பிரச்சனைகள் இன்னும் கூட்டணி சேர்ந்தால் இன்னும் வேறு பல பிரச்சனைகளும் விவாதிக்கப்படும். அந்த விவாதங்கள்லாம் முடிவுக்கு வரும்பொழுது நிச்சயமாக இன்றோ அல்லது நாளை காலையோ அதிமுக பாஜக கூட்டணியில் தேமுதிக சேருவதற்கான வாய்ப்பு மிகவும் பிரகாசமாக இருக்கிறது என்பதுதான் என் கருத்து.
அதாவது அவசர ஆலோசனை கூட்டம் தன்னுடைய தொண்டர்கள் மத்தியில் அவர் அந்த ஒரு உயர்நிலை கூட்டத்தை கூட்டுறவர் அவசர ஆலோசனை கூட்டம்னு ரெண்டு நாளுக்கு முன்னாடி அறிவிக்கிறது, இந்த ஸ்பேஸ் பிரீத்திங் ஸ்பேஸ் அதிமுகவுக்கு கொடுக்கப்பட்டதா? நாங்க இப்படி ஒரு கூட்டத்தை அறிவிக்கிறோம், அதுக்குள்ள வந்து உங்க முடிவை நீங்க சொல்லுங்க, நான் எங்களுடைய டிமாண்ட் இது அப்படின்னு ஓப்பன் ஸ்டேட்மெண்டா அதை சொல்லப்படுறதா பார்க்கறீங்களா நீங்க?
இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஒரு அழுத்தம் கொடுக்குற விஷயங்கள் தான். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா வந்து இந்த கூட்டணியில் இருக்கிற கட்சிகள் வந்து இந்த மாதிரியான அவசர கூட்டம், திடீர் கூட்டம், மாவட்ட செயலாளர் கூட்டம் இதெல்லாம் வந்து போடுறதுன்றதே வந்து அந்த கூட்டணிக்கு தலைமை வகிக்கிற கட்சியை வந்து ப்ரெஷர் பண்ணுற ஒரு விஷயம் தான் அது. ஆக்சுவலாக அந்த மாதிரியான ஒரு கூட்டத்தை தான் வந்து நாளைக்கு வந்து தேமுதிக கூட்டியிருக்கு. இன்ஃபேக்ட் பார்த்தீங்கன்னா திமுக அணியில வந்து மதிமுக நாளைக்கு அது மாதிரி ஒரு கூட்டத்தை கூட்டியிருக்காங்க. அவர்களுக்கு அங்கே ஏதோ இடப்பிரச்சனை, நம்பர்ஸ் பிரச்சனை இருக்குன்னு நினைக்கிறேன். அதனால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி கூட்டங்கள் கூட்டுவதே வந்து அந்த அதிமுகவையோ திமுக அந்த கூட்டணிக்கு தலைமை தாங்குற கட்சிக்கு ஒரு அழுத்தம் கொடுப்பதற்காக தான் செஞ்சிருக்காங்க. இதை நிச்சயமா வந்து அந்த அழுத்தத்தை புரிந்து கொண்டு ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் நேரடியாக சென்று விஜயகாந்தை சந்தி சந்தி சந்தித்திருக்கிறார். ஓ பன்னீர்செல்வம் வந்து விஜயகாந்தை சந்திக்கிறது வந்து நிச்சயமா வந்து ஓ பன்னீர்செல்வம் வந்து பாஜகவுக்கு மிக நெருங்கியவர். மோடி அவர்கள் சொல்லி தான் வந்து நான் வந்து கட்சியோட எதிர்கால எதிர்கால நலன் கருதி தான் வந்து நான் வந்து திருப்பி மீண்டும் அதிமுக இணைந்தேன், துணை முதல்வராக முதல்வராக பதவி ஏற்றுக்கொண்டேன்லாம் வந்து போன வருஷம் வந்து அவர் ஓப்பனாகவே சொல்லியிருக்கார். ஸோ பாஜகவுக்கு ஆதரவான ஒரு நிலைப்பாடு எடுக்கக்கூடிய ஒரு ஓபிஎஸ் நிலைப்பாடுன்றது பாஜகவுக்கு ஆதரவான ஒரு நிலைப்பாடாக இருக்கு. கிட்டத்தட்ட அதிமுகவும் பாஜகவும் இந்த அளவுக்கு நெருக்கம் கொண்டாடுறதுன்னா ஒரு வகையாக ஓபிஎஸ் அதில் இருக்கிறதும் ஒரு காரணம் ஆக்சுவலா. ஸோ இந்த ஆட்சி தொடர்றதுக்கான ஒரு விஷயம் ஓபிஎஸ் வந்து பாஜகவோட க்ளோஸாக இருக்கிற ஒரு விஷயம். ஸோ பாஜகவுடைய அழுத்தம் காரணமாக ஓபிஎஸ் இந்த இதற்கு முன்பு மறைமுகமாக பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருந்த ஓபிஎஸ் இன்று நேரடியாக சந்திக்க வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார் என்பதுதான் யதார்த்தமான விஷயம்.
நன்றி பிரியன் சார்.